வாழ்க வளமுடன் நண்பர்களே. உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு பயணத்துக்கு நம்மோடு நீங்கள் சேர்ந்துள்ளீர்கள். உங்கள் பயணம் மகிழ்ச்சிகரமாகவும் வெற்றிகரமாகவும் இருக்கட்டும். இன்று நாம் பார்க்கப் போகும் தலைப்பு, உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தி உன்னுள் இருக்கிறது. Tamil motivational speech. அன்பு நண்பர்களே, வாழ்க்கை என்றால் என்ன? அது வெறும் சுவாசமா? இல்லை, அது ஒரு அரிய பரிசு. ஒரு மனிதன் பிறந்த நாளில் இருந்து ஒரு நாள் இறக்கும் நாள் வரை நம் வாழ்க்கை என்ன ஆகும் என்பதை நம்முடைய சிந்தனையும் செயல்களும் தீர்மானிக்கின்றன. நம் வாழ்க்கை எளிதல்ல. சில சமயம் சிரிப்பு, சில சமயம் கண்ணீர், சில சமயம் வெற்றி, சில சமயம் தோல்வி. வாழ்க்கையில் வெற்றி பெற்ற பலர் நம் அருகிலேயே இருப்பார்கள். ஆனால் நாமோ வேறு எங்கோ தேடிக் கொண்டிருப்போம். நம்மைச் சுற்றிலும் வெற்றி பெற்றவர்கள் இருந்தாலும் நாமோ எங்கோ தொலை தூரத்தில் இருக்கும் ஒருவரைத்தான் பின்தொடர்ந்து செல்கிறோம். நண்பர்களே, இப்போது இந்த வீடியோவில் தெரியும் இந்த பிரபலமான நபர் யார்? அவர் எந்த ஊரிலிருந்து வந்தவர்? அவர் எப்போதும் சொல்லும் அந்த ஒரு வார்த்தை என்ன? இந்த மூன்று விஷயங்களையும் கமெண்டில் சரியாகச் சொல்ல முடிந்தால் நீங்களும் உண்மையான இன்ஸ்பிரேஷன் சீக்கர்ஸ் தான். அவரை பிடித்தால் லைக் ஒரு பண்ணுங்கள். உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தி உன்னுள் இருக்கிறது. இன்று நான் உங்களிடம் அந்த சக்திகளை பகிரப்போகிறேன். 1. தோல்வியிலிருந்து எழுவது எப்படி? 2. நம்பிக்கையை வளர்ப்பது எப்படி? 3. வெற்றி பெறுவதற்கான 5 ரகசியங்கள். 4. வாழ்க்கையை மாற்றும் சின்ன பழக்கங்கள். 5. உலகில் வெற்றி பெற்றவர்களின் ஊக்கமூட்டும் கதைகள். பகுதி 1. தோல்வி வெற்றிக்கான முதல் படி. நண்பர்களே, உலகத்தில் எவரும் முதல் முயற்சியிலேயே வெற்றியடைந்தவர் இல்லை. தோல்வி என்பது நமக்கு தடை அல்ல, பாடம். வெற்றி பெற்ற ஒவ்வொருவருக்கும் பின்னால் எண்ணற்ற தோல்விகள் இருக்கின்றன. தாமஸ் எடிசன் பல்ப் கண்டுபிடிக்க 1000 முறைகள் தோல்வியடைந்தார். அவர் சொன்னார், நான் 1000 முறை தோல்வியடைந்தது இல்லை. மின்விளக்கு எரியாத 1000 வழிகளை கண்டுபிடித்தேன். அதேபோல நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படும் தோல்விகள் ஒரு பாடம், ஒரு வழிகாட்டி. தோல்வியை பயப்படாதீர்கள். அது உங்களை தள்ளிப் போடாது, உயர்த்தும். அது உங்களை குறைக்காது, வளர்க்கும்.
ஒரு விளையாட்டு வீரர் ஒரு முக்கிய போட்டியில் விளையாடிக் கொண்டிருந்தார். இறுதி நேரத்தில் அவருக்கு காலில் ஒரு கடுமையான காயம் ஏற்பட்டது. அனைவரும் அவன் இனிமேல் விளையாட முடியாது என்று பேசிக் கொண்டனர். ஆனால் அந்த வீரர் காயத்தின் வலியையும் பொருட்படுத்தாமல் பயிற்சியைத் தொடர்ந்தார். கடுமையான வலி இருந்தபோதும் அவர் தனது இலக்கை அடைவதற்காக போராடினார். ஒரு சில மாதங்களில் அவர் குணமடைந்து அடுத்த போட்டியில் வெற்றி பெற்று தனது நாட்டை பெருமைப்படுத்தினார். அதே மாதிரி உங்களுக்கு பிடித்த விளையாட்டு வீரர் யார் என்று கமெண்ட் பண்ணுங்க. கடினமான நேரங்கள் என்பது ஒரு சவால்தான். நமது வாழ்க்கையில் வரும் தடைகளை நாம் ஒரு சவாலாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்தச் சவாலை நாம் தைரியமாக எதிர்கொண்டால் நாம் நிச்சயம் வெற்றி பெறுவோம். தோல்வியும் அப்படித்தான். அது தற்காலிக வலி தரும். ஆனால் நீங்கள் போராடினால் மீண்டும் எழ முடியும். பகுதி 2. நம்பிக்கை வெற்றியின் எரிபொருள். நீங்கள் இன்று எதைச் செய்தாலும் முதலில் உங்களை நம்ப வேண்டும். நான் முடியாது என்று சொன்னவுடன் உங்கள் மூளை போராடுவதையே நிறுத்திவிடும். நான் முடியும் என்று சொன்னவுடன் உங்கள் மூளை தீர்வுகளை தேடத் தொடங்கும். நம்பிக்கை இல்லாமல் உழைப்பது தண்ணீர் இல்லாமல் விதை போல். நம்பிக்கை இருந்தால் கல்லில் கூட மலர் பூக்கும். ஒரு சிறிய கதை. ஒரு சிறுவன் தினமும் பள்ளிக்கு தாமதமாகச் செல்வான். அனைவரும் அவனை முட்டாள் என்று கிண்டல் செய்தார்கள். ஆசிரியரும் கூட அவனை குறைத்து பேசினார். ஆனால் சிறுவன் தன்னை நம்பினான். அவன் தினமும் சிறிய முன்னேற்றம் செய்தான். சில வருடங்களில் அந்த சிறுவன்தான் அந்த கிராமத்தில் முதலாவது டாக்டர் ஆனான். அதனால் உங்களை எவரும் குறைத்துக் கூறினாலும் உங்கள் நம்பிக்கையை ஒருபோதும் இழக்காதீர்கள். உலகம் உன்னை நம்பாவிட்டாலும் நீ உன்னை நம்பு. நாளை உலகமே உன்னை பாராட்டும்.
பகுதி 3. வெற்றிக்கான 5 ரகசியங்கள். 1. தெளிவான இலக்கு. இலக்கு இல்லாத வாழ்க்கை வரைபடமில்லாத பயணம் போல. உங்களின் கனவுகளை தெளிவாக எழுதிக் கொள்ளுங்கள். 2. உழைப்பு. வெற்றிக்கு ஷார்ட்கட் இல்லை. ஒரு விதை இன்று விதைத்தால் நாளை மரமாகாது. அதுபோல உழைப்பிற்கு நேரம் வேண்டும். 3. ஒழுக்கம். வெற்றி பெற்றவர்கள் அனைவரும் ஒழுக்கம் கொண்டவர்கள். காலையிலேயே எழுவது, உடலை பராமரிப்பது, நேரத்தை மதிப்பது, இவை அனைத்தும் ஒழுக்கத்தின் பலம். 4. நல்ல நண்பர்கள். உங்கள் சுற்றம் உங்களை உருவாக்கும். நச்சு மனிதர்களை விலக்குங்கள். உங்களை ஊக்குவிக்கும் நண்பர்களைத் தேடுங்கள். 5.
விடாமுயற்சி. வெற்றி ஒரே முயற்சியில் வராது. அப்ராஹம் லிங்கன் பல தேர்தல்களில் தோற்றார். ஆனால் விடாமுயற்சியால் அமெரிக்காவின் ஜனாதிபதியாக ஆனார். ஒரு கிராமத்தில் ஒரு விவசாயி இருந்தார். அவருக்குச் சொந்தமான ஒரு சிறிய நிலம் இருந்தது. அந்த நிலத்தில் கடுமையாக உழைத்து தன் குடும்பத்தைக் காப்பாற்றினார். ஆனால் ஒரு வருடம் மழை பெய்யவில்லை. அவருடைய பயிர்கள் காய்ந்து போயின. அவர் சோகமாக இருந்தார். தன் குடும்பத்தைக் காப்பாற்ற முடியாமல் தவித்தார். அந்தச் சமயத்தில் ஒரு ஞானி அவருடைய வீட்டிற்கு வந்தார். விவசாயியின் சோகத்தைக் கண்டார். அந்த ஞானி, நீ ஏன் சோகமாக இருக்கிறாய் என்று கேட்டார். விவசாயி, மழை பெய்யவில்லை. என் பயிர்கள் காய்ந்து போயின. என் குடும்பத்தை எப்படி காப்பாற்றுவது என்று தெரியவில்லை என்று சொன்னார். ஞானி, விவசாயியே, கவலைப்படாதே. நான் உனக்கு ஒரு விதை தருகிறேன். இந்த விதையை விதைத்து நீ தொடர்ந்து உழைத்தால் உன் குடும்பம் வளம் பெறும் என்று சொன்னார். விவசாயி அந்த விதையை வாங்கிக் கொண்டு உடனே அதை நிலத்தில் விதைத்தார். ஆனால் மழை பெய்யவில்லை. விவசாயி தன் முயற்சியைக் கைவிடாமல் தினமும் தண்ணீர் ஊற்றினார். ஒரு நாள் மழை பெய்தது. அவருடைய பயிர்கள் செழிப்பாக வளர்ந்தன. அவர் சந்தோஷமாக இருந்தார். பகுதி 4. வாழ்க்கையை மாற்றும் சிறிய பழக்கங்கள். காலையில் எழுந்தவுடன் நன்றி சொல்லுங்கள். தினமும் 30 நிமிடம் புத்தகம் படியுங்கள். உங்கள் உடலை பராமரியுங்கள். நல்ல உடல் இல்லாமல் பெரிய கனவுகள் முடியாது. தினமும் உங்கள் இலக்குகளை எழுதிப் பாருங்கள். குறை சொல்லாமல் முயற்சி செய்ய ஆரம்பியுங்கள். ஒரு ஊரில் ஒரு சிற்பி இருந்தார். அவர் ஒரு அழகான சிலையை உருவாக்க விரும்பினார். அதற்காக ஒரு பெரிய கல்லைத் தேர்ந்தெடுத்தார். அவர் தனது உளியை எடுத்து அந்த கல்லில் கடுமையாக உழைக்க ஆரம்பித்தார். முதல் அடி, இரண்டாவது அடி, மூன்றாவது அடி என ஒவ்வொரு அடியாக அவர் அந்தக் கல்லில் குத்தினார். ஆனால் அந்தக் கல்லில் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை. அந்தச் சிற்பி ஒரு சில நொடி சோர்ந்து போனார். அவர் தனது வேலையை நிறுத்திவிடலாமா என்று கூட நினைத்தார். சுற்றி இருந்தவர்கள், உன் முயற்சி வீண். இந்தக் கல்லால் ஒரு சிலையைச் செய்ய முடியாது என்று சொன்னார்கள். அந்தச் சிற்பி அவர்களின் பேச்சைக் கேட்கவில்லை. அவர் மீண்டும் தனது உளியை எடுத்து அந்தக் கல்லில் 99 முறை குத்தினார். அந்தக் கல்லில் ஒரு சிறிய கீறல் கூட விழவில்லை. அவர் மீண்டும் தனது உளியை எடுத்து தனது முழு பலத்தையும் உபயோகித்து 100வது முறையாகக் குத்தினார். ஒரு நொடியில் அந்தக் கல் உடைந்து உள்ளே இருந்த அழகான சிலை வெளியானது. வெற்றி அதுபோல்தான். சிறிய பழக்கங்கள் ஒருநாள் பெரிய வெற்றியை தரும். பகுதி 5. ஊக்கமூட்டும் கதைகள். APJ Abdul Kalam ஒரு மீனவனின் மகன், இந்தியாவின் குடியரசுத் தலைவராக உயர்ந்தார்.
கர்னல் சைண்டர்ஸ் 65 வயதில் KFC தொடங்கினார். பாரதி நமக்கே நாமாதீபம் என்று சொல்லியவர். இவர்களிடம் இருந்த ஒரே விஷயம் நம்பிக்கை, உழைப்பு. அன்பு நண்பர்களே, உங்களுக்கு பிடித்த தலைவர் யார் என்பதை கமெண்ட்ல பகிருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பண்ணுங்கள். ஒரு பட்டாம்பூச்சி ஒரு சிறிய கூட்டில் இருந்தது. அது அந்த கூட்டை விட்டு வெளியே வர முயற்சித்தது. ஆனால் அதால் முடியவில்லை. அது போராடிக் கொண்டே இருந்தது. அதன் போராட்டத்தைக் கண்ட ஒரு நபர் பட்டாம்பூச்சிக்கு உதவி செய்ய விரும்பினார். அந்த நபர் பட்டாம்பூச்சியின் கூட்டை வெட்டி பட்டாம்பூச்சியை வெளியே வரச் செய்தார். ஆனால் பட்டாம்பூச்சியால் பறக்க முடியவில்லை. அதன் இறகுகள் பலவீனமாக இருந்தன. அது இறந்து போனது. இந்தக் கதையின் நீதி என்னவென்றால், ஒரு பட்டாம்பூச்சி தனது கூட்டை விட்டு வெளியே வர போராட வேண்டும். அந்த போராட்டம் அதன் இறகுகளை வலுப்படுத்தும். அதுபோல ஒரு மனிதன் தன் வாழ்வில் வெற்றி பெற போராட வேண்டும். அந்த போராட்டம் அவனை பலப்படுத்தும். அது அவனை வெற்றிக்கான பாதைக்கு அழைத்துச் செல்லும். அன்பு நண்பர்களே, வாழ்க்கை எப்போதும் எளிதாக இருக்காது. ஆனால் அது அழகாக இருக்க முடியும். நீங்கள் விழுந்தாலும் எழுந்து நிற்பீர்கள். நீங்கள் பயப்படினாலும் முன்னேறுவீர்கள். நீங்கள் நம்பினால் உலகமே உங்களை நம்பும். வெற்றி என்பது ஒரு இடமல்ல, அது ஒரு பயணம். இன்று நீங்கள் எடுக்கும் சிறிய முயற்சி நாளை உங்கள் கனவுகளை நிறைவேற்றும். உங்களை நம்புங்கள், உழைப்பு செய்யுங்கள், உலகமே உங்கள் சாதனையை பாராட்டும். நண்பர்களே, அன்போடு ஒரு சிறிய வேண்டுகோள். நம்ம வீடியோக்களை முழுமையாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல பகிருங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுடனும் குடும்பத்தினருடனும் ஷேர் செய்ய மறந்துடாதீங்க. உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் தான் BuddhaShastra வளர்ச்சிக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஆதாரமாயிருக்கும். அடுத்த ஸ்பிரிச்சுவல் மற்றும் மோட்டிவேஷன் கதையுடன் உடனே இணையுங்கள். BuddhaShastra இன் பயணத்தில் நீங்களும் ஒரு பகுதியாயிருங்கள். நாள்தோறும் ஒரு சிறிய நல்ல பழக்கம் கூட உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும் சக்தி கொண்டது. Stay positive, stay inspired, grow spiritually. வெற்றி, அமைதி, ஆரோக்கியம் அனைத்தும் உங்களுடையது.